PUDHUCHERY சட்டப்பேரவையில் சபாநாயகர் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணா செய்த சுயேட்சை MLA நேரு தற்பொழுது SUSPEND செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் தன்ராஜ், கூடுதல் விவரங்கள்.
ஆ வணக்கம் அருணேஷ். அதாவது PUDHUCHERY சட்டப்பேரவையின் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடரானது இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வந்து தொடங்கியது. அவையை வந்து சபாநாயகர் செல்வம் திருக்குறள் வாசித்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ராம ராமச்சந்திரன், முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் ஆகியோருக்கு வந்து இரங்கல் தீர்மானம் வந்து வாசிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சபை தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து இந்த PUDHUCHERY அரசு மதுபான கொள்கையை கொண்டு வந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட், கல்யாணசுந்தரம், ஜான்குமார், பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கரன், கொல்லப்பள்ளி அசோக் ஆகியோர் வந்து சபா PUDHUCHERY சட்டப்பேரவையின் வாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சபை துவங்கிய போது சுயேட்சை MLA, அதாவது உருளையன்பேட்டை தொகுதியை சேர்ந்த சுயேட்சை MLA நேரு என்பவர் தான் வந்து சபாநாயகர் மீது வந்து நம்பிக்கையில்லை தீர்மானத்திற்கு வந்து கடிதம் கொடுத்துள்ள நிலையில் அவர் வந்து இந்த சபையை நடத்துவதற்கு எந்தவித தகுதியும் இல்லை என கூறி தொடர்ந்து அமளியில் வந்து ஈடுபட்டார். தொடர்ந்து அமளியில் ஈடுபட்ட அவர் தனது இருக்கையிலிருந்து எழுந்து சென்று சபாநாயகரின் இருக்கை முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். அதாவது தான் உட்பட இன்னும் இரண்டு சுயேட்சை எம்எல்ஏக்கள் வந்து சபாநாயகரிடமிருந்து நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வர கோரி சட்டசபை செயலரிடம் கடிதம் கொடுத்துள்ள நிலையில் சட்ட சபாநாயகர் செல்வம் வந்து இந்த சபையை வந்து நடத்துவதற்கு எந்தவித தகுதியும் இல்லை கோரி தொடர்ந்து அவர் வந்து முழக்கங்களை எழுப்பிக் கொண்டிருந்தார். இதனையடுத்து சபாநாயகர் செல்வம் வந்து தர்ணாவில் ஈடுபட்ட சுயேட்சை MLA நேருவை வந்து அவை அவையிலிருந்து வெளியேற்ற சபை காவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து சபை காவலர்கள் தர்ணாவில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேருவை வந்து பேரவையிலிருந்து வெளியே வெளியேற்றினர். தொடர்ந்து அவைக்கு சபைக்கு வந்து குந்தகம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்ட சபா சட்டமன்ற உறுப்பினர் நேரு வந்து இந்த கூட்டத்தொடர் முழுவதும் SUSPEND செய்வதாக சபாநாயகர் வந்து செல்வம் வந்து உத்தரவிட்டார். தொடர்ந்து வெளியேறி வெளியே வந்த சபையிலிருந்து வெளியே வந்த நேரு வந்து சபாநாயகர் மீது தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தொடர்ந்து இருந்து தற்போது வந்து இந்த மறைந்த தலைவர்களுக்கு வந்து இரங்கல் தீர்மானம் வந்து வாசிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது PUDHUCHERY வந்து மத்திய பட்ஜெட் வந்து புதுச்சேரிக்கு PUDHUCHERY புறக்கணிக்கப்பட்டுள்ளதாம், புதுச்சேரிக்கு எந்தவித திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை என கூறி எதிர்க்கட்சி அதாவது திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போது பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்து வருகின்றனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.